Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. முத்துப்பாண்டி கிட்ட வந்து சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க, என்னல என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, பார்த்துக்க, உன் பேச்சை கேட்காம எசக்கி வந்து அந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன ஓவரா திமிரா வந்து எங்கள் அக்காவை வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி, அப்பா அத்தை தானே தப்பாக பேசிச்சு, அத்தை என்ன தப்பாக பேசிச்சு, உன் பேச்சை கேட்காம உட்காந்துக்கிட்டு இருக்கிறது உன் பொண்டாட்டி பாக்கியம் என்னமோ சொன்ன, உன் மருமகளும் உன் பையனும் நல்லபடியாக சேர்ந்து வாழ்வாங்கன்னு, என்ன என்ன ஆச்சு, இந்த வீட்டுக்கே வரமாட்டேங்கிறா, கடை வச்சதுக்காவது ஓப்பனிங் டேக்கு உன்கிட்ட வந்து சொன்னாளா, அத்தை நீ தான் அத்தை எனக்கு எல்லாமே, நீ இருந்த என்னை ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொன்னாலா, இவனோட பொண்டாட்டிங்கிற பேரில் இவங்கிட்டையாவது சொல்லியிருக்கணுமா? அட்லீஸ்ட் வந்து எதுவுமே சொல்லலை. இதுலேருந்து என்ன தெரியுது, உங்களை 10 பைசா கூட மதிக்கலைன்னு தெரியுது. இதை கேட்டால் எனக்கு வந்து கெட்ட பேர் வருது. என்னடா அது, நம்ம குடும்பமே வேணான்னு சொல்லி அவள் ஒரு முடிவு எடுத்துகிட்டு அந்த வீட்டில் தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் தேவையில்லாமல் அவள் மேலே நம்பிக்கையை வந்து வச்சிட்டு இருக்கீங்க. பழைய முத்துப்பாண்டியா நீ இருந்திருந்தேன்னு வச்சுக்கியேன், இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? எனக்குன்னு ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்து இருக்குடா, நான் எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், ஊருக்குள்ளே என்னை பார்த்தாலே வந்து எல்லாரும் வந்து மரியாதை கொடுத்து போவாங்க. ஆனால் உன்னோட பொண்டாட்டியே உனக்கு மரியாதை வந்து தரல. என்ன நடக்குதுன்னு தெரியுமா? கொஞ்சமாவது விளங்குதா இல்லை? நீ சவுந்தரபாண்டி பையன்டா, நீ கை நிறையா சம்பாதிக்கிறடா, எங்கடா நீ வேலை பார்த்துட்டு இருக்க, இது எதுவுமே உனக்கு தெரில. அவளை வேணான்னு சொல்லி உதறி தூக்கி எறிஞ்சிட்டு வாடா, எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு முன்ன நின்று உன்னை பார்த்துக்கிறேன், உனக்கு வசதி வாய்ந்த ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி நான் வைக்கிறேன், மாதத்துக்கு 70,000 80,000ன்னு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க, அதுவும் சூப்பராக வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க, பார்க்குறதுக்கு அம்சமாக இருக்க, உனக்கு நான் நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. அப்பா தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, ஏண்டா நீ எல்லாம் உருப்படணும்னு நினச்சி நான் உனக்காக நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எசக்கி எசக்கின்னு சொல்கிறியே, எசக்கி வந்து எப்படிடா இந்த வீட்டுக்கு வந்தா? சண்முகம் வேணான்னு சொல்லிட்டு தானடா இந்த வீட்டுக்கு வந்தா, ஆனால் கடைசியில் வந்து என்னடா ஆச்சு? நீ ஏன் யோசிச்சு பேசு. இவன்லாம் யோசிக்க மாட்டாங்கக்கா, இவன் எப்போதும் வந்து எசக்கி கீழேயே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். சரிப்பா போ போ, நீ வந்து எசக்கி வந்து நிறையா வந்து எட்டனாவும் ஒரு ரூபாயும் சம்பாரிச்சிட்டு இருப்பா, அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பாதுகாப்பாக நீ அங்கேயே உட்காந்துட்டு இரு, மாமா மாமான்னு உனக்கு பொட்டுக்கல்லையை வந்து வறுத்து கொடுப்பா, நீயும் வந்து ஒன்று ஒன்றா வாயில் போட்டு அரைச்சி சாப்பிடு, அதுதான்டா உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. பாத்தியாமா அப்பா பேசுகிறதெல்லாம் அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி, ஏலே உங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் இது மாதிரி விவகாரமாக தானே பேசுவாங்க, அப்பா பேசின தோரணை வேணால் தப்பாக இருக்கலாம், பேசின விஷயம் எல்லாமே கரெக்டு, என்னெல்லாம் சொல்கிற, ஊருக்குள்ளே எல்லாரும் வந்து இப்படி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னம்மா பண்ண சொல்கிற? நான் முடிவாக வந்து அவளை கிட்ட உன்னை ஆமா இல்லைன்னு எதுவாக இருந்தாலும் சொல்லுன்னு சொல்லி கேட்க போகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏல பிரச்சனை வேணாம் இல்லை, எப்படி இருந்தாலும் 2-3 வாட்டி நீ கூப்பிட்டாலே அவள் வந்துடுவா. அவள் ஒன்றை தானே விரும்புகிறா, அந்த நம்பிக்கையில் தாம்மா போகிறேன், அந்த நம்பிக்கையை உடைக்காமல் இருந்தால் சரிங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஃபங்க்ஷனுக்கு ஏகப்பட்ட பேர்லாம் வந்து வந்திருக்காங்க அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. என்னப்பா அது உன் கடையை விட சின்ன கடையாக இல்லை இருக்குது, எல்லாரும் கீழேருந்து இல்லை மேலே வந்திருக்காங்க, எடுத்தோன்னே மேலே வர முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, சரிப்பா எதுக்குப்பா மைக் செட்லாம் வந்து வச்சுருக்க, என் தங்கச்சி சொந்தமாக நின்று சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து இந்த ஏரியாலே நடக்குது, இந்த கடையெல்லாம் இங்கே இருக்குதுன்னு சொல்லி எல்லாருக்கும் புரிய வைக்கணும்ல, அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உன் தங்கச்சியை நீ என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், சரி வாங்க வாங்க ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் வந்து அங்கே தான் இருக்காங்க. அண்ணன் ஃபஸ்ட்டு நீயே வந்து ரிப்பனை வந்து கட்டி வையின அப்படின்னு சொல்கிறாங்க. ரிப்பன்லேருந்து எல்லாம் கட்டி வச்சிடுறாங்க. நீயே வந்து ஓப்பன் பண்ணுன. இல்லை இல்லை அப்பாவே வந்து ஓப்பன் பண்ணட்டும். ஆமாம் ஆமாம் என் பேச்சு கேட்காம இங்கே கடையை வந்து போட்டு வச்சுக்கிட்டு இருக்கா, இதில் நான் வந்து ஓப்பன் பண்ணுமா? எல்லாமே உன்னோட சாமி யார், சண்முகம் தானே, அவனையே வச்சு கட் பண்ணு. என்னென்ன அப்பா இப்படி ஏசிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, அப்பா வேணாம் வாய வார்த்தையாக வந்து திட்டலாம், நீ நல்லா இருக்கணும் தான் மனசளவில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாப்புல, நம்ம வந்து ரிப்பனை வந்து நம்ம கட் பண்ணலான்னு சொல்லிட்டு மாசா வந்து ரிப்பனை கட் பண்ணலான்னு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து வேறு லெவலில் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நிற்கிறாங்க. இல்லை முத்துப்பாண்டி, நான் வந்து இதை கட் பண்ணுறதை விட நீ தான் கட் பண்ணணும், வெட்டுக்கிளி பன்னீரை தெளித்து மாப்பிள்ளையை வந்து வரவேறல அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே வெட்டுக்கிளிக்கிட்ட கையில் வந்து இருக்கிறதுனால அந்த பொருளை வந்து தட்டி விடாமல் நம்ம முத்துப்பாண்டி அமைதியாக இருக்காங்க. ஏய் வெட்டுக்கிளியை பண்ணுறத விட நீ பண்ணாதான் கரெக்டாக இருக்கும், உன் வீட்டுக்காரரை நீயே கூப்பிடுன்னொன்னே அப்படியே வந்து அந்த பன்னீர் சந்தனம் இது எல்லாத்தையும் வந்து அவங்க கையில் வந்து வச்சுருக்காங்க எஸ்கேயில். உடனே வந்துச்சு பாருங்க கோவம், அப்படியே தட்டி விட்டுறாங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், கடையை வந்து திறக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது, இது எனக்கும் என் மனைவிக்கும் இருக்கிற விவகாரம், இதில் யாருமே வரக்கூடாது, புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுற்றி நின்று கத்துறாங்க. போடு மாப்பிள்ள, இப்படி தான் நீ பேசணும், உனக்கு இல்லாத உரிமையா நீ உன் பொண்டாட்டியை வந்து சண்டை போட்டால் இங்கே வந்திருக்க, எசைக்கு தான் உன்கிட்ட சண்டை போட்டு இங்கே வந்திருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசலாம், இதை கேட்கறதுக்கு யாருக்கும் வந்து உரிமையே கிடையாது, சண்முகம் இப்போ என்ன பண்ணுவேங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. எசக்கி முடிவாக சொல்கிறேன், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எசக்கியால் எதுவுமே வந்து பேச முடியல. மாமா சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு இது மாதிரி கடையெல்லாம் போட்டு நல்லபடியாக வந்து தொழில் பண்ணணும்னு எனக்கு ஆசை. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் அளவுக்கு ஒரு பெட்டி கடை போட்டு அப்புறம் சூப்பர் மார்க்கெட் வந்து வைக்கணும். அப்புறம் எதுக்குடி என்ன கல்யாணம் பண்ண, என் கூட சேர்ந்து வாழ்கிற நீ எதுக்குடி சொன்ன, ஏன்டி இப்படி பண்ணுற? அப்போனா பஞ்சாயத்துலேயே வந்து உங்கள் அண்ணன் வந்து கூட்டிகிட்டு வந்தப்பயே ரெண்டில் ஒரு முடிவு பண்ணியிருக்க வேண்டியதானே. தாலியை கழட்டி பால் சொம்பில் போட்டுட்டு அப்படியே வந்திருந்தேனா நானும் தெளிவாக இருப்பேன்ல, உன்னை தேடி நானும் இங்கே வந்திருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. மாமா எனக்கு உங்களை மட்டும்தான் மாமா பிடிக்கும், அப்புறம் ஏண்டி என்ன இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? நானும் இறங்கி வந்து வந்து பேசுகிறேன், என்னை ஒவ்வொரு வாட்டியும் வந்து சண்முகமும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஒரு மனுஷனாகவே நீங்கள்லாம் மதிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது வைகுண்ட மாமா அமைதியாக இருங்க, நானும் என் பொண்டாட்டியும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. எசக்கி முடிவாக சொல்லு, வா போகலாம், என்னை விட உனக்கு இந்த கடை முக்கியமா சொல்லுனோன்னே வா போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. என்னல நான் மாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப சண்முகம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. உன் பொண்டாட்டியை நீ யா கூப்பிடு, அவள் வந்தானா பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போ சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கு நீ இழுத்துட்டு போகணுன்னு நினச்சேன், நான் சும்மா விட மாட்டேன், என்னை திருப்பியும் அசிங்கப்படுத்துறீங்களே, சரி உனக்கு நான் கடைசி சந்தர்ப்பம் தரேன்னு சொல்லி வண்டியில் ஏறி உக்காந்துக்கிட்டு மாஸ் பண்ணுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. எனக்கு எப்போதும் மனைவினா நீ மட்டும்தான், இந்த பின் சீட்டு உனக்காக மட்டும்தான் இருக்குன்னு நான் இப்போ மட்டும் இல்லை எப்போதும் மனசில் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது உண்மை, நீ என்னை காதலிக்கிறது எல்லாமே உண்மையாக இருந்தால் ஒரு நிமிஷம் உனக்கு அவகாசம், பின் சீட்டில் ஏறி உட்காந்து நீ வரணும் என் கூட, இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அம்புட்டு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து வைகுண்டம் வந்து கடுப்பாயிடுறாங்க. எசுக்கி போய் வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழாமல் இங்கே உட்காந்து பெட்டி கடை நடத்திக்கிட்டு இருக்க, ஓடி பேசாமல் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெட்டுக்கிளி எல்லா ஜாமானும் வந்து பையன் கடையில் வந்து வச்சிடணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் பேசாமல் எசக்கி மாட்டோங்க அமைதியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்லணும் ஏது சொல்லணும் சுத்தமாக வந்து புரியவே இல்லை நம்ம சண்முகத்துக்கு. அண்ணே நான் என்னென்ன முடிவு எடுக்கணும், உனக்கு ஒரு நிமிஷம்தான் அவகாசம், அதில் பாதி ஓடி போச்சு, இப்பயாவது நீ முடிவெடு, நீ முடிவெடுத்தங்கிற சந்தோஷத்துலையாவது நான் இருப்பேன், மற்றவங்க பேச்சை கேட்காத அண்ணே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டாக வந்து நீ என்ன வேணாலும் முடிவெடு, உன் முடிவு தான் ஏன் முடிவுன்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் பழசெல்லாம் யோசிச்சுட்டு முடிவெடு அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து சொன்னோன்னே அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் கண்ணை வந்து தொடச்சிட்டு அண்ணா ரிப்பனை வந்து கட் பண்ணுனேன், கடையை திறனேன் அப்படின்னு சொல்லும்போது சரி எல்லாருக்கும் முடிவாக சொல்கிறேன், எனக்கும் எசக்கிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, சரியா, இனிமேட் நான் உன் தசை பக்கம் கூட வரமாட்டேன், உனக்கு நான் முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து வருத்தப்படுறாங்க. நம்மளா தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடையை வந்து திறந்து வச்சிடுறாங்க சண்முகம். கடைக்கு என்ன பேர் வச்சிருக்க? நம்ம அம்மா பேர் தானே, சூடாமணி மளிகை கடை அப்படின்னு சொன்னோன்னே நல்ல பேராக தான் வச்சிருக்க, நீ ரொம்ப நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க நம்ம சண்முகம்.